அன்பார்ந்த தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிகாரிகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெற்று இருக்கிறது. கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஒரு வீடியோ ஒன்றை பதிவிட்டு இருந்தேன். மணமேல்குடி தாலுகா ஒல்லனூர் கிராமத்திலே தேவேந்திரகுல மக்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்பிலே அகமுடையார் சாதியைச் சேர்ந்த ஒரு சில குடும்பங்கள் தொடர்ந்து தங்கள் வீட்டிலே இறப்பு ஏற்பட்டால் இறந்தவனுடைய உடலை அவர்கள் வீட்டு வாசலுக்கு அருகிலே அடக்கம் செய்வதும் அவர்கள் வீட்டுக்கு அருகிலே எரிப்பதுமாக உடலை எரிப்பதுமாக தொடர்ந்து கொடுமைகளை செய்து வந்தனர். அந்த கொடுமைகள் தொடர்பாக ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அந்த சுடுகாட்டை நாங்களே அப்புறப்படுத்துவோம் என ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மணமேல்குடி வட்டாட்சியர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைத்திருந்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக மக்கள் புரட்சிக் கழகம், பகுஜன் சமாஜ் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி, சிபிஐ எம்எல் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட தோழமை அமைப்புகள் கலந்து கொண்டோம். பேச்சுவார்த்தையிலே வட்டாட்சியர் அவர்கள் ஐந்து தினங்களுக்குள் அகமுடையார் சாதியைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு சுடுகாட்டை ஒதுக்கி விடுகிறோம், அதேபோல் தற்காலிக சுடுகாட்டையும் அப்புறப்படுத்துகிறோம் என உறுதியளித்திருந்தார். அதன் அடிப்படையிலே வெகு விரைவாக செயல்பட்டு காவல்துறை ஆய்வாளர் ஜெயமோகன் அவர்கள், வட்டாட்சியர் பன்னீர்செல்வம் அவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்த் அவர்கள் ஆகியோர் துரிதமாக செயல்பட்டு அந்த உள்ளனூர் கிராம மக்களுக்கு நிரந்தர தீர்வினை கொடுத்துள்ளனர். அந்த சுடுகாட்டை அப்புறப்படுத்தி அதிலே பூங்கா அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதேபோல் அகமுடையார் சாதியை சேர்ந்தவர்களுக்கும் சுடுகாட்டை ஒதுக்கி கொடுத்து அதனை ஆவணப்படுத்தியுள்ளார்கள். ஆகையால் மேற்கண்ட அதிகாரிகளுக்கு நன்றியை சமூக சமத்துவ கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ஒல்லனூர் கிராம பிரச்சனைக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், சிபிஐ எம்எல் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக மக்கள் புரட்சிக் கழகம், பகுஜன் சமாஜ் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி உள்ளிட்ட தோழமை இயக்கங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக ஆவுடையார் கோவிலிலே நீதிமன்றம் அருகிலே, தாலுகா அலுவலகம் அருகிலே, அறந்தாங்கி சாலையிலே அங்காளம்மன் கோயிலில் அங்காளம்மன் கோயில் ஒன்று உள்ளது. அந்த கோயிலானது அரசாங்க குளத்திலே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது.
அந்த குளத்தினுடைய சர்வே நம்பர் நூற்றி எண்பத்தி அஞ்சு பதிமூணு. இன்றைய ஆவணங்களுடைய அடிப்படையிலே ரெண்டரை ஏக்கர் முப்பத்தி ஏழு குழி அந்த இடத்தினுடைய குளத்தினுடைய பரப்பளவு. ஆனால் அந்த குளத்தினுடைய பெரும்பகுதி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதில் பாதி அங்காளம்மன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. அங்காளம்மன் கோயில் யாருடையது என்றால் முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம் மற்றும் அவர்களுடைய உறவினர்களுக்கு பாத்தியப்பட்டதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வீடுகள் இருக்கின்றன, கடைகள் இருக்கின்றன. அந்த குளத்திலே கட்டப்பட்ட கடைகளுக்கு பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லட்சணத்திலே அந்த குளத்தினுடைய முக்கால்வாசி பகுதிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள நிலையிலே மீதம் இருக்கக்கூடியதையும் ஆக்கிரமிப்பு செய்வதற்கு ஆக்கிரமிப்பு செய்வதற்கல்ல ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். யார் செய்துள்ளார்கள் என்றால் முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம் மற்றும் அவருடைய உறவினர்கள். எப்படி ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க? கடந்த சில மாதங்களுக்கு முன்னால அந்த குளத்தினுடைய கரை அந்த குளத்தினுடைய கரை அறந்தாங்கி சாலையிலே உள்ளது. அறந்தாங்கி சாலையிலே பட்டியல் சாதியைச் சேர்ந்த சென்ட்ரிங் மேஸ்திரி பழனி என்பவர், அவர் மணலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். இந்த சென்ட்ரிங் மிஷினை வந்து போ போடுறதுக்காண்டி கலவை மிஷினை போட்டு வச்சுக்கிறதுக்காண்டி நிழல் வேணும் என்பதற்காக ஒரு மூன்று ஆஸ்பஸ்டா சீட்டை நாலு ஆர்சதி கம்புகளை ஊன்றி அதன் மேலே நிழலுக்காக போட்டு வைத்து அதிலே வந்து அந்த கலவை மிஷினை போட்டு வைத்து கொண்டார். இதனை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத நபர்கள் யார் என்று கேட்டால் அந்த குளத்தை ஆக்கிரமிப்பு செய்து கோயில் கட்டி வைத்துள்ள உதயம் சண்முகம் அவருடைய உறவினரை அனுப்பி, உறவினர் யார் என்றால் ஆவுடையார் கோவிலிலே அம்மன் நகைக்கடை வைத்திருக்கக்கூடிய நபரை அனுப்பி வைத்து, அவர் கூடலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் இந்த கொட்டாய் போட்டிருக்கிற நிழலுக்காக ஆஸ்பத்திரி கொட்டாய் போட்டிருக்கிற சென்ட்ரி மேஸ்திரி பழனிக்கிட்ட போயிட்டு இந்த கொட்டாயை எடுத்திருப்பா, இந்த கொட்டாயை வந்து ஏன் எடுக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உதயம் சண்முகத்துடைய இடம் அவர் எடுக்க சொல்லியிருக்காரு, இதை எடுத்துருங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்ட்ரி மேஸ்திரி வந்து பழனி வந்து நம்மகிட்ட வர்றாரு. வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி உதயம் சண்முகம் வந்து நான் நிழலுக்காக கொட்டாயை போட்டிருக்கேன்னு, அந்த கொட்டாயை வந்து உதயம் சண்முகம் எடுக்க சொல்றதா அம்மன் நகை கடைக்காரர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறாப்புல. எங்க அம்மன் நகை கடைக்காரருடைய நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போனை வாங்கி பேசுகிறேன். ஏன் வந்து இந்த மாதிரி அவரை எடுக்க சொன்னீங்க, அவர் நிழலுக்காண்டி ஒரு கொட்டாயை போட்டிருக்காரு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அரசாங்கத்துக்கு தேவைன்னா அரசாங்கம் வந்து கேட்கும் பொழுது அந்த இடத்த கொடுக்க போறாரு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கும் பொழுது உதயம் சண்முகம் அவர்தான் எடுக்க சொன்னார் என்று கூறினார். அப்படி என்றால் உதயம் சண்முகத்தை வரச் சொல்லுங்கள், அவரை வந்து நேரடியாக பேசச் சொல்லுங்கள் என்று கூறினேன். அதற்கு அவர் வரலாம் மாட்டார் என்று கூறினார். வரமாட்டார் என்றால் அவருடைய போன் நம்பரை கொடுங்கள், நான் பேசுகிறேன் என்று கேட்டேன். அதற்கு அவர் இல்லை என்று சொல்லிவிட்டார். சரி, அவரிடம் தகவலை சொல்லுங்கள், நாங்கள் ஆக்கிரமிப்பை எடுக்க முடியாது, அந்த கொட்டகையை எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டோம். அதன் பிறகு ஆவுடையார் கோவிலில் உள்ள வெள்ளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு சில நபர்களை தயார்படுத்தி மேஸ்திரி பழனி அவர்களிடம் அந்த கொட்டகையை எடுக்கச் சொல்கிறார்கள். நம்ம கூடலூர்லேருந்து வந்திருக்கோம், அம்மன் கடை வச்சிருக்கோம், நம்ம போய் சொன்னா கேட்கல. அப்ப லோக்கல்ல உள்ள ஆளுகளை வந்து சொன்னா வந்து அந்த கொட்டாயை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல்ல உள்ள ஆளுகளை கேட்குறாங்க. லோக்கல்ல உள்ள ஆளுகள்கிட்டையும் இவர் மேஸ்திரி பழனி வந்து சொல்லிடுறாரு, நான் அந்த கொட்டாயை எடுக்க முடியாது, உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் போட்டிருக்கிறதுல அப்படிங்கிறாரு. சரி அப்படின்ட்டு சரி மேஸ்திரி பழனிக்கிட்ட வந்து நம்ம மோதி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த கட்டமாக உதய சண்முகம் வந்து நேரடியாக வந்து தாசில்தார், அப்போ வந்து தாசில்தாரா வந்து மார்ட்டின் லூதர் கிங் இருந்தார், அவர்கிட்ட சொல்லி இந்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க, அதை உடனே அகற்றுங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனேயுமே உடனே அடுத்த செகண்ட் கொஞ்ச நேரம் கூட தாமதிக்கல, வருவாய் ஆய்வாளரை வந்து அனுப்பி உடனே அந்த கொட்டாயை பிரித்து அதில் இருந்த ஆர்எஸ்தி கம்பு இது எல்லாத்தையுமே மூணு ஆற மூணு ஆஸ்பசா சீட்டு ஆர்எஸ்தி கம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு தாலுகா அலுவலகத்தில் வச்சுட்டாங்க. அவ்வளோ ஸ்பீடு அதிகாரிகளை பாருங்க. ஒரு பெட்டிஷன் நேரடியாக கொடுத்தாலே நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஒரு மனு அனுப்பணும்னா அந்த மனுவை ப படித்து பார்க்கறது கிடையாது. ஆனால் உதய சண்முகம் போன் அடித்து அடுத்த செகண்டே பம்பரமாக வந்து சுழன்று வேலை பார்த்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிவிட்டு என்னடா கொடுமை, நிழலுக்காக ஒரு கொட்டாயை போட்டால் உடனே அகற்றி அகற்றாங்களே என அந்த குளத்தை பற்றியான ஆய்விலே இறங்கினேன். அப்போ அந்த குளத்தை பற்றி எடுக்கும்போது ரெண்டரை ஏக்கரு முப்பத்தி ஏழு புள்ளி இருந்துச்சு. அதை பார்க்கும்போது இவ்வளோ இடம் இல்லையே அந்த குளத்தில், அப்போ குளம் வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தாசில்தார்கிட்ட புகார் கொடுத்தேன், யூனியனுக்கு புகார் கொடுத்தேன், பிரசிடெண்ட்டுக்கு புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்தோடனே அது ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சொன்னாங்க. அப்போ ஆக்கிரமிப்பில் இருக்குது, அதை அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராம சபையில் தீர்மானமும் போடப்பட்டிருக்கு.
ஆனால் வந்து அதிகாரிகள் வந்து அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றலை. பல முறை நான் வந்து அதுக்கு அழுத்தம் கொடுத்தேன், எந்த நடவடிக்கையுமே இல்லை. மாறா என்ன நடந்துச்சு அப்படின்னா, உதயம் சண்முகம் பட்ட பகலில் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு இந்த குளத்தை மூடிக்கிட்டு வர்றாரு. அப்போதைக்கு நான் வந்து தாசில்தார்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து எல்லாருக்குமே சொல்றேன், என்னங்க யாருங்க அந்த குளத்தை மூட சொன்னது அப்படின்னு கேட்டா, மூடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டாக்க என்னன்னு தெரியலையே, பார்க்குறோம் பார்க்குறோம்னு சொன்னாங்களே ஒழிய அதை போய் தடுக்கலை. குளத்தை மூடுனது மட்டுமல்ல, பல லட்சம் ரூபாய்க்கு வந்து கிராவல் ஜல்லியை வந்து இறக்கி அந்த குளத்தை மூடின பகுதியை உள்ள அதை வந்து நிரப்பி ஆக்கிரமிப்பு செய்துட்டார். யாரு? உதய சண்முகம். தான் ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் என்ற ஆணவத்திலும் முன்னாள் எம்எல்ஏ என்ற ஒரு ஆணவத்திலும் தன்னுடைய பவரை பயன்படுத்தி நம்மளை எவன் கேட்க முடியும், நம்மளை எவன் என்ன செய்ய முடியும் என்று பட்டப்பகலிலே குளத்தை மூடுகிறார். அத்தனை பேர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவரை எதிர்த்து பேச முடியாதாம். பப்ளிக்ல விசாரிச்சு என்னடா பகல்ல வந்து குளத்தை மூடுறாரு, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க என்னன்னு சொல்லி நான் பல நபர்கள்ட்ட வந்து விசாரணை போட்டதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதயம் சண்முகத்தை எதிர்த்து பேசினால் எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள் உயிரோடு இருக்க முடியாது. அப்படி ஏற்கனவே ஒரு சம்பவம் அறந்தாங்கி தொகுதியிலே நடைபெற்று இருக்கிறது. உதயம் சண்முகம் ஏற்கனவே ஒருவரை கொலை செய்துவிட்டு வேற நபர்களை அவருடைய கூலிப்படைகளை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற்று இருக்கிறார். அவர் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அவருக்காக ஆஜரான நபர்களும் அந்த கொலை வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு இருப்பதாக தகவல். இது உண்மையோ பொய்யோ தெரியவில்லை. நான் மக்கள் முன்னாடி வைக்கிறேன். உளவு பிரிவு அதிகாரிகள் விசாரணை செய்யுங்கள், சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்துங்கள். நான் வேண்டுமானால் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் என்னிடம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நான் வெளிப்படையாக சொல்ல தயாராக இருக்கிறேன். ஆகையினால் உதயம் சண்முகத்தை யாரும் எதிர்த்து பேச முடியாது என்பதால் பயந்து கொண்டு எதிர்த்து பேச மாட்டார்கள் என்ற ஒரு தைரியத்திலே பட்டப்பகலிலே அந்த குளத்தை மூடுகிறார். ஒரு சட்டசபை உறுப்பினராக இருந்த நபர் என்ன வேலை செய்கிறார் பாத்தீங்களா? அப்ப இவர் நிரந்தரமா இவரெல்லாம் சட்டசபை உறுப்பினராக இருந்தா என்ன ஆகிறது? மக்களே புரிந்து கொள்ளுங்கள். இயக்கவாதிகளே, இவர்களை போன்ற நபர்களுடைய அட்டூழியங்களை, அநியாயங்களை, அநீதிகளை கேள்வி கேளுங்கள். அல்லது கேள்வி கேட்கக்கூடிய எங்களை போன்ற நபர்களுக்கு உறுதுணையாக இருங்கள்.
அப்ப நான் மறுபடியும் வந்து வட்டாட்சியர்கிட்ட சொல்றேன், என்ன சார் வந்து பட்ட பகல்ல இந்த மாதிரி வந்து குளத்தை மூடி இருக்காங்க, மூடுனது மட்டும் இல்லாம பல லட்சம் ரூபாய்க்கு அந்த கிராவல் ஜல்லிகளை வந்து போட்டு பரப்பிறாங்க, கேள்வி கேட்க மாட்டீங்களான்னு கேட்டா பதில் இல்லை. தாசில்தார்ட்ட இருந்து பதில் இல்லை. காரணம், அவரு நேர்மையா இருந்தா தானே அவர் கேள்வி கேட்பாரு. அவர் போய் கேள்வி கேட்டாருன்னா அவருடைய தொழிலில் கை வைப்பாங்க அப்படிங்கிற பயம். அதிகாரிகள் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் இது போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியும். ஆக வட்டாட்சியர் நேர்மையாக இல்லை, ஆகையினால் அவரால் தடுக்க முடியவில்லை. வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களாலும் இந்த அநியாயத்தை தடுக்க முடியவில்லை. பிரசிடண்ட் இருந்தவர்னாலையும் தடுக்க முடியல, கிளர்க்குனாலையும் தடுக்க முடியல. அப்ப நான் மேல மேல அழுத்தம் கொடுக்கும் பொழுது மாவட்ட ஆட்சியருக்கு நான் புகார் கொடுத்துக்கிட்டு இருந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்த காரணத்தினால ஒரு கட்டத்துல அந்த குளத்தினுடைய எல்லைகளை சர்வேயர்கள் வந்து அளக்கிறார்கள். அதுக்கும் எனக்கு தகவல் சொல்லவில்லை. ஆனால் எனக்கு தகவல் சொல்லப்பட்டதாக அங்கே தாலுகா அலுவலகத்திலே தபால் மட்டும் இருக்கிறது. இதனை தெரிந்து கொண்டு நான் அளக்கும் பொழுது சம்பவ இடத்திற்கு நான் போகிறேன். என் கண் முன்னாலேயே அழைக்கிறார்கள். அறந்தாங்கி சாலையில் இருந்து அந்த டிவிஎஸ் ஷோரூம் இருக்கு ஆவுடையார் கோயிலில், அந்த ஷோரூம் வரையிலையும் உதயம் சண்முகம் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். ஆக்கிரமிப்பை அளந்து கொண்டு இருக்கும் பொழுதே உதயம் சண்முகத்தினுடைய ஆதரவாளர்கள் அங்கு வந்தார்கள். அங்கு வந்தவர்கள், இது உதயம் சண்முகம் தன்னுடைய வீட்டுக்கு சொத்து சேர்ப்பதற்காக ஆக்கிரமிப்பு செய்யவில்லை, கோயிலுடைய காரியத்திற்காக, பக்தியாளர்களுடைய நலனுக்காக, பொது மக்களுடைய நலனுக்காக, கோயில் நல்ல காரியத்திற்காக இந்த குளத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார் என்று வக்காலத்து வாங்குகிறார்கள். என்ன கொடுமை! என்ன கோயிலை வந்து என்ன குளத்தை தூத்து கட்டுவியா, மண்ணை போட்டு மூடுவியா? ஏன் நீங்க தான் ஒரு ஐம்பது நூறு பேர் இருக்கீங்கல்ல அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்ட நபர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்த வாங்குங்க. அரசாங்க குளத்தை மூடிதான் நீங்க வந்து கோயில் கட்டணுமா? என்னங்க, குளத்தினுடைய கரையில, கம்மாயினுடைய கரையில அப்பாவி ஏழை மக்கள், உழைக்கிற மக்கள் குடியிருக்கிறாங்க. அவங்களால வந்து நீர்நிலைக்கு எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா அதை போய் அகற்றுறீங்க. நீங்கள் அகற்றவில்லை என்றால் நாங்கள் இடிப்போம் என்று சொல்கிறீர்கள். அப்ப இந்த லட்சணத்திலே இந்த குளம் குளத்தை மூடப்பட்டிருக்கிறது, மண்ணை போட்டு மூடி இருக்காரு உதயம் சண்முகம். அப்ப இதை கேட்க துப்பு இல்லை இந்த அதிகாரிகளுக்கு.
கொடுமை பாருங்க. இந்த ஆக்கிரமிப்பு செஞ்ச இடத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காண்டி உதய சண்முகம் ஐவேசி டிபார்ட்மெண்ட் ஐவேசி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தகவலை சொல்லி குளத்தை மூடி ஒரு புதுசா ஒரு கரையை உருவாக்கி அந்த இடத்துல வந்து மரக்கன்றுகளை ஊன சொல்றாரு. இவர் உத்தரவு போட்டோனையுமே ஐவேசி டிபார்ட்மெண்ட், ஆவடூர்ல உள்ள ஐவேசி டிபார்ட்மெண்ட் அங்கே போய் மரக்கன்றுகளை வந்து ஊன்றாங்க. என்ன கொடுமை! ஐவேஸ் டிபார்ட்மெண்ட் யாருக்காண்டி வேலை செய்யறாங்க? அவருக்கு சம்பளம் கொடுக்கறது என்ன உதய சண்முகமா? இதை எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம் பயம். உதயம் சண்முகம் கொலை பண்ணி விடுவாரோன்ற பயம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக, மணல் கொள்ளைக்கு எதிராக, இதர கனிம வள கொள்ளைக்கு எதிராக யாரு புகார் கொடுத்தாலும் என்ன அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. மாறா என்ன நடக்குதுன்னா புகார் கொடுத்தவங்க கொலை செய்யப்படுறாங்க. அதே நிலைமை தான். அப்ப கொலை செய்யப்பட்ட பிறகு அதுக்கு பிறகுதான் போயிட்டு வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அதே மாதிரி இந்த ஆவுடார்விலையும் அப்படி ஒரு கொலை நடக்க போகுது. உதய சண்முகத்தினால ஒரு கொலை நடக்க போகிறது. அதுக்கு பிறகுதான் அந்த குளத்தை ஆழப்படுத்துவாங்க அதிகாரிகள். அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த புகார் கொடுத்தவங்க எல்லாம் ஊருக்கு ஊரு ஒரு கொலையை பண்ணினா தான் புகார் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அச்சுறுத்துவதற்காகவே இந்த அதிகாரிகள் இந்த குளத்தை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்கள். குளத்தினுடைய ஆக்கிரமிப்பை எடுக்க மாட்டேங்கிறார்கள். அன்பார்ந்த பொதுமக்களே, ஜனநாயக சக்திகளே, நேரடியாக ஆவுடையார்களுக்கு வந்து பாருங்கள். அதிகாரிகளே வந்து நேரடியாக அந்த குளத்தை ஆய்வு செய்யுங்கள். அந்த குளத்தை மூடி அங்கே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு மரக்கன்றுகள் ஊன்றப்பட்டுள்ளன, கிராவல் ஜல்லிகள் அடிக்கப்பட்டுள்ளன. யாரிடமும் அனுமதி வாங்கவில்லை. எப்படி அனுமதி வாங்க முடியும்? குளத்துல வந்து நான் ஆக்கிரமிப்பு அனுமதி வாங்க முடியும்? முடியாதுல்ல. அப்ப இது சம்பந்தமா நான் எவ்வளவோ நோட்டீஸ் போட்டுட்டேன், எத்தனையோ மனுக்கள் கொடுத்துட்டேன். கீழே உள்ள அதிகாரியிலே இந்த மாவட்ட ஆட்சியர் வரையிலும் இதை வந்து கண்டுக்கறல. ஆனா சாமானிய மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணினாங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய வீர தீரத்தையெல்லாம் உங்களுடைய சட்ட திட்டங்களையும் அவங்கள்ட்ட காட்டுறீங்க. என்ன ஒரு கையாளாத்தனமான வேலை இது. சரி, அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு அகற்றலைன்ட்டு நாங்களே போயிட்டு ஆக்கிரமிப்பு அகற்றியாச்சு. தோழர்கள், ஒரு சில தோழர்கள் வந்து ஆக்கிரமிப்பு அகற்றிட்டாங்க. ஆக்கிரமிப்பு அகற்றினோடனே என்ன பண்றான், மறுநாள் ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. மீண்டும் உதய சண்முகம் தன்னுடைய ஆதரவாளர்களை அனுப்பி பட்டப்பகலே மறுபடியும் ஆக்கிரமிப்பு செய்கிறார். அதை நாங்கள் தாசில்தார் அவர்களுக்கு தகவல் கொடுத்தோம், கிளர்க்குக்கு தகவல் கொடுத்தோம், ஆவடல் ஊராட்சி கிளர்க்குக்கு. ஒரு நடவடிக்கையும் இல்லை.
அப்ப நாங்க வந்து மறுபடியும் ஆக்கிரமிப்பு அகற்றுவோம்னு சொன்னாக்க போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு? அந்த ஆக்கிரமிப்பு அகற்றாம இருக்கிறதுக்காண்டி போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்க. என்ன ஒரு அநீதி, அதிகார திமிரு. ஆகவே இந்த வீடியோ மூலமா, காணொலி மூலமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, ஆவுடையார் கோயிலில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற அந்த குளத்தை, குளத்தினுடைய ஆக்கிரமிப்பை அதிகாரிகள் அகற்ற வேண்டும். அப்படி அகற்றவில்லை என்றால் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றச் சொல்லி புகார் கொடுத்த நபர்கள் உதயம் சண்முகத்தால் கொலை செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாவது, அப்படி நீங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றவில்லை என்றால் நாங்கள் ஒரு பத்து பதினைந்து இருபது தினங்களுக்குள் மக்களை திரட்டி ஆக்கிரமிப்பை அகற்றுவோம் என்பதனை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு சமூக ஆர்வலர்களும் ஜனநாயக சக்திகளும் அனைத்து அமைப்புகளும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.